116 லட்சம் கோடிக்கு சொந்தக்காரரான பிரின்ஸ் சல்மான் தன்னோட மனைவிக்கு எந்த அளவுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுத்திருக்காருன்னு தெரியுமா? நீங்க ஒரு ஃப்ளைட்ல டிராவல் பண்ணா உங்களுக்கான தங்க இருக்கைகள், பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள யாக்ட்ல கடல் வழி பயணம், தங்க கார்கள்ல நாட்டையே சுத்தி உலா வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கையை தான் சல்மான் அவர்கள் அவரோட மனைவிக்கு கொடுத்திருக்காரு. சவுதி அரேபியாவோட அரச குடும்பத்திலேயே அதிகளவு லக்ஸரி ஃபிளைட்ஸை வச்சிருக்கிறது இவர் தான். பிரின்ஸ் சல்மான் மனைவியோட பெயர் சாரா. இவங்களோட கல்யாணம் 2008ல நடந்திருக்கு. ஒரு வாட்டி சாரா பாரிஸ்க்கு ட்ரிப் போயிருக்காங்க. அப்போ அங்க இருந்த ஒரு ஹோட்டலை 3 நாள் ரெண்டுக்கு எடுத்திருக்காங்க. அதுக்காக அவங்க பே பண்ணது எவ்வளவு தெரியுமா? 10 கோடியே 78 லட்சம். சாராக்கு டிராவல் பண்றது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு புது புது பொருட்களை தேடி தேடி வாங்குறதும் ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்களோட ஸ்டைலிஷான ட்ரெஸ், அவங்க யூஸ் பண்ற ஹேண்ட்பேக்ஸ், ஏன் சாதாரண ஹேர்பின்ஸ் கூட இந்த உலகத்தோட பல பகுதிகளில் இருந்து வாங்கிட்டு வந்தது தான். சவுதி அரேபியால எத்தனையோ கோடீஸ்வர பெண்கள் இருந்தாலும் சவுதி அரேபியாவோட ரொம்பவே சக்தி வாய்ந்த பெண் இவங்க தான்.